ஏய் இந்தாடா இருமுறான்.
டேய் ராஜுபா எங்கடா?
ஏய் உனக்கு வந்தா எல்லாம் எஸ்கேப் போயிட்டானுங்க. ஏய் ஒன்னா
ஏன் போட்டானே டேய் அவன்.
டேய் எல்லாமே என் மேல வந்து படுக்குதுங்க. டேய் ஏய் எங்க வந்து வாங்க ஆ டேய் தப்பா.
ஆதாரமான
ஆமா.
கானகத்திலே பஞ்ச பாண்டவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா இல்ல மனிதர்கள் என்று எனக்கு ஒன்று தெரியவில்லை மாமா.
ஏய் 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 ஏய்
தகுந்த ஆலோசனை நீதான் தெரிவிக்க வேண்டும்.
அப்படியே தெரிவிக்கின்றேன். எது நல்லா இருக்கியா?
எல்லாம் நடப்பது நண்பன் நண்பருக்கு நடக்கும்.
மருமகனே துரியோதனா, எது நடக்கின்றதோ நன்றாக நடக்கும்.
இவன் துண்ணி ஆட்டி ஆட்டி விட்டுருங்க. நானே வயிறாண்டு.
எது நடக்க இருக்க போகின்றதோ அது நன்றாக தான் நடக்கும்.
இறகட்ட விடு மாமா.
நீ சொல்லி ஆக போது நான் சொல்லி ஆக போவது கிடையாது.
இதெல்லாம் ஒரு நாளைக்கு நண்பது நாடும்
எண்ணம் போல் வாழ்க்கை. மருமகன் துரியோதனா வாடா.
மாமா. அப்படி இருக்க பஞ்ச பாண்டவர்கள் உயிரோடு இருக்கிறாரா இல்ல மனிதன் காண கட்டமா சொல்லு மாமா.
ஏய் ஏய் ஏய்
எனக்கு
மருமகன் துரியோதனா, காம சென்ற பஞ்ச பாண்டவர்கள் எட்டாவது ஆண்டிலே காமிக வனத்திலே மூங்கிலோடு மூங்கில் உராய்ந்து
மூங்கிலோட மூங்கில் ஒராந்து
கானகத்திலே தீப்பற்றி எரிந்து சாம்பலா போய்விட்டார் பஞ்ச பாண்டவர்கள்.
அப்படி என்றால்
பாண்டவர்கள் மடிந்து விட்டார்கள்.
பஞ்ச பாண்டவர்கள் அந்த எட்டாவது வனத்திலே கட்டாய மரணம்.
ஆமாம், யாரு கிடையாது உனக்கு.
எதிர் யாரு கிடையாது. சதிகாரா தண்ணி கொண்டாடா தம்பி என்று மாமா சொல்லுகிறார்.
எட்டாவது வனத்திலே பஞ்சப்பாண்டவர்கள் மூங்களோடு மூங்கள் உராய்ந்து கட்டாய மரணம்.
கொடி.
படுவது
கஷ்டங்கள் படுவதேனோ?
பணம் தான் கலைஞர் இருப்பது ஏனோ இஷ்டமுள்ள பாண்டவருக்கு நீ காரியம் செய்ய வேண்டும்.
மாமா மாமாமா சொல்றேன்,
ஆ
கொஞ்ச நேரம் இருந்துட்ட மாமா.
பொட்டிக்காரரு கூட என்ன பார்த்தா மதிப்பட்டல.
யார் பணம் செலவாகுது?
ஏய், நான் செல்வாக்கு இறந்த நேரத்திலே ஒரு பொட்டிக்காரன் என்ன பார்த்தா எப்படி பதிலுவான் தெரியுமா?
ஆ ஆ
இவன் அவன் கூட என்ன பார்த்தா மதிப்பட்டல. ஏன்னா வச்சுக்கோ, நான் அப்படி இருக்கிறேன் இப்போ இந்த நேரத்துல.
ஆ யாரும் அப்படி சொல்லல. ஏன்னா பாண்டவருக்கு காரியம் செய்யறான்னு யார் பணம் செலவாகுது?
நம்ம பண்ணடா ஏன் பணம்?
மாமான்னு சொல்லு. கொஞ்ச நேரம் இருக்குதா மகாராஜா உங்களுக்கு?
என்னடா என்னடா சொல்லிட்டா?
ஆ காரியம் செய்யறீங்க, செய்த எவ்வளவு செலவாகுது?
ஏய் மாமா, பத்து பைசா என் கையில செலவு கூடாது.
நீ என்னடா செலவு பண்ணிக்கிற? நீ அண்ணா முதல் இல்ல வரையிலும் என் காசா செலவாகிதுடா.
ஐநூறு ரூபாய்.
மாமா, இந்த கம்மியாட்டி ஆளு சொல்லக்கூடாது மாமா.
ஆ ஆ
கொஞ்சமான பணமா செலவு பண்ண வச்சுக்கிறது கம்மியாட்டி என்ன
நீ எவ்வளவு செலவு பண்ண யாருடா உனக்கு போது மாமனுக்கு ஒரு நாள் செலவு பண்ணிக்கிற வரைக்கும்
செருப்பு போட்டார்ல. ஆ போட்டார்ல.
மாமா?
அண்ணா நீ பிறந்த நாள் முதற்கொண்டு இல்லா வரையிலும் என் மனதுனா போயிங்குது.
உம்மனு தான் போய்ங்குது.
ஆ
காரியம் செய்ய முடியாது. யார் கேட்டாலும் இருந்து யார் பணம் செலவாகுது
ஏ மாமா, என்னோட கலால பத்து பத்து செலவு பண்ண மாட்டேன் நான்
ஆ ஏய் மறுபால துரியோதனா பங்காளி தோஷம் ஏழு ஏழு தலைமுறைக்கு விடாது.
மாமா.
ஆடம்பரம்லாம் வேண்டாம்.
ஆ
ஏதோ சிறு எள்ளு பத்து வயசுனா வாங்கி அரிசி போடு, அதை கூட நானே வாங்கி கொடுத்துறேன்.
ஆ
அப்படி சொல்ல.
சரி மாமா.
எப்படி என்றால் உங்களுடைய களத்தினால தர்மம் பிடிக்க முடியாது.
ஆ மாமா, எப்படி என்றால் தேவனுடைய தந்தை இருக்கின்றார்.
ஏய் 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 உங்களுடைய தந்தைக்கெல்லாம் மூத்தார் யார்?
என் தந்தை இருக்கும் போது என்னை கடத்தால் நான் தர்மம் பிடிக்க முடியாது.
உங்களுடைய தாத்தா
பிஸ்மாச்சாரி.
பீஷ்மாச்சாரி இருக்கின்றார்.
எட்நூத்தி எழுபத்தாறு வயது இருக்கிற பத்தியா, அவர்தான் ஒன்பதாம் தமிழ் பார்த்துக்கிறாரு. அண்ணவரை அழைத்து அந்த களத்தினால் தர்மம் பிடிக்க மாதிரி அழைத்து வா, பிறகு பேசிக்கலாம்.
மாமா.